Hello friends, welcome to Selvi Samayal channel. மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறேன்னு பாருங்கள். இது வந்து எல்லா விதமான குழம்புக்குமே இந்த தூளை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு கிலோ மிளகாயை நான் ரொம்ப அதிகமாக வறுக்க வேண்டியதில்லை, எண்ணெய் விடாமையே தான் அப்படியே லைட்டாக நல்லா கொஞ்சம் சூடாகிற மாதிரி வறுத்து இப்படி கரியாமல் கைவிடாமல் அப்படியே வறுக்கணும். இப்படி வறுத்து எடுத்துக்கணும். கால் கிலோ மல்லி வந்து பாருங்கள், இதையும் கரியாமல் இப்படி வறுத்துக்கோங்க. கால் கிலோ மல்லி எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது மிளகு எடுத்திருக்கேன். நூறு சோம்பு எடுத்திருக்கேன். சோம்பு வந்து உங்களுக்கு பிரியப்பட்டா சேர்த்துக்கோங்க, எனக்கு பிடிக்கும் அதனால் போட்டுக்கிறேன். குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது கார குழம்பு, எல்லாத்துக்குமே இது வந்து நம்ம போட்டுக்கலாம். அதனால் நான் சோம்பு சேர்த்துருக்கேன். நூறு வந்து நூற்றம்பது உளுந்து, நூற்றம்பது கடலைப்பருப்பு, ஐம்பது வெந்தயம், நூற்றம்பது ஜீரகம், நூறு கடுகு. இது எல்லாத்தையும் நல்லா பாருங்கள், இப்படி கைவிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். உளுந்து பாருங்கள், எல்லாம் ஒன்று போல் இப்படி இருக்கணும். இப்படி நல்லா வாசம் வரும் இதெல்லாம் வறுக்கும் பொழுது. அப்போ நீங்கள் எடுத்து எடுத்து இது எல்லாத்தையும் வச்சுக்கணும். கல்லுப்பு வந்து ஒரு ஐம்பது சேர்த்து வறுத்து போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் நான் சேர்க்கலை, பெருங்காயத்தூளும் சேர்க்கலை. மஞ்சத்தூளும் தனியாக வச்சுக்குவேன். பெருங்காயத்தூள் வந்து நான் வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை பாருங்கள், அதே போல் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு இப்படி வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து தனியாகவே காய வச்சுக்கலாம், ஏன்னா காற்றுல பறக்கும். கொஞ்சம் க பச்சை கருவேப்பிலையாக கிடச்சிச்சு, கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலையாக சேர்த்துருக்கேன். அதனால் கலர் இப்படி மாறி மாறி இருக்குது. இது எல்லாத்தையும் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். காஞ்ச பின்னாடி அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகாயை நல்லா மொறு மொறுன்னு ஆகிற மாதிரி காய வச்சுட்டு நான் எடுத்துகிட்டு வந்து மிஷின்லேயே கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பேப்பரில் கொட்டி நல்லா ஆறணும். ஆறுன பின்னாடி தான் எடுத்து இப்படி நீங்கள் எந்த பாத்திரத்தில் போடுறீங்களோ அதில் போட்டு வச்சுக்கணும். ஆறாமல் நீங்கள் எடுத்து போட்டுறாதீங்க. கொஞ்சம் வெது வெதுன்னு இருந்தால் கூட நல்லா இருக்காது. இப்படி எல்லாத்துலேயும் பாருங்கள், மிளகாத்தூள் வந்து எவ்வளோ கலராக இருக்குன்னு, ரொம்ப நல்லா வாசமாகவும் இருக்குது. கமகமான நல்ல ஒரு வாசனையோடு இருக்குது. இந்த டப்பாவில் இப்போதைக்கு நான் சமைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க, இது வந்து எல்லா விதமான குழம்புக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் பெருங்காயம் வந்து இதில் போடலை, நான் நல்லா எண்ணெயில் போட்டு வறுத்துட்டு பவுடர் பண்ணி எடுத்து ஒரு டப்பாவில் வச்சுருக்கேன். சாம்பாருக்கெல்லாம் பெருங்காயத்தூள் சேர்த்துருவேன். மஞ்சத்தூளும் நான் இதில் மஞ்சளும் போடலை. அது மாதிரி தனியாகவே அதெல்லாம் நீங்கள் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து தனியாகவே அது மாதிரி போட்டுக்குவேன். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல்லையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.